சொன்னதை செய்வோம், செய்வதை சொல்வோம். தேர்தல் வாக்குறுதியை இப்போ படிப்படியா நான் முழுசா எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டோம்னு சொல்லி உங்களை ஏமாத்திக்கிட்டு எங்கேயும் ஏமாத்திக்க நான் தயாரா இல்லை. படிப்படியா நிறைவேற்றிக்கிட்டு இருக்கிறோம், நிறைவேற்றுவோம். அதுல எந்த மாற்றமும் கிடையாது, அதுல உறுதி. எனது அரசாகத்தான் முதல்ல உருவாச்சு. இப்ப நான் சொல்றேன், எனது அரசு இல்ல, நமது அரசு. இதுதான் என்னுடைய கொள்கை.
படித்தவங்க எல்லாருமே வந்து ஏன் கவர்மெண்ட் வேலைக்கு ஆசைப்பட்றாங்கன்னா, மற்றதெல்லாம் விட்டுருங்க, அந்த கடைசி காலம், அந்த ஓய்வு பெற்றதுக்கு அப்புறம் பணியிலிருந்து அவங்களுக்கு ஒரு பொருளாதார ரீதியான ஒரு பாதுகாப்பு, அதுக்கு தான் அதுக்கு ஆசைப்படுவாங்க. அந்த திட்டம் தான் அந்த பென்ஷன். அதாவது வந்து தமிழ்நாட்டுக்கே அம்மாவாக இருந்த நம்ம அம்மையார் வந்து நீங்கள் பார்க்குற வேலைக்கு போனஸு, அலவன்ஸு, விடுப்பு நாட்கள், இதில் வேற பென்ஷன், சரியான டென்ஷன் அப்படிங்கிற மாதிரி வந்து அதை கட் பண்ணி விட்டாங்க. 20 வருஷம் போராடுறாங்க, கெஞ்சுறாங்க, கூத்தாடுறாங்க, யாருனாலையும் நிறைவேற்றி தர முடியல. ஆனால் வந்து அது வந்து முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் நம்ம அவர்னால வந்து இன்றைக்கி வந்து அது நிறைவேற்றி கொடுக்கப்பட்டுருக்கு. ஒரே சந்தோஷத்தில் இருக்காங்க ஜாக்டோ ஜியோ அமைப்பினர்களாம், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள். ஆனால் நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா, திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த அரசு ஊழியர்களுக்கெல்லாம் வந்து அவங்களுடைய உரிமைகள், கோரிக்கைகள்லாம் ஞாபகத்துக்கு வரும். அப்புறம் தான் வந்து தெருவில் இறங்கி போராடுவாங்க. அது வந்து ஒரு வேளை கொஞ்சம் கெஞ்சினதுக்கப்புறம் வந்து நமக்கு வந்து இறங்கி வந்து திமுக வந்து இதை செஞ்சு கொடுத்துரும் அப்படிங்கிற ஒரு இதுலையா, இல்லை வந்து ஈனாவானா திமுக தான் அப்படிங்கிற மாதிரி அப்படின்னு நினச்சாங்கன்னா அவங்க மனச்சாட்சிக்கு தான் தெரியும். இப்போ பாருங்கள், தமிழ்நாட்டில் பாருங்கள், மாணவர்களுக்கான திட்டங்கள், சலுகைகள், மாணவிகளுக்கு, மகளிருக்கு, முதியவர்களுக்கு, அடிப்படை வசதிகள், நாட்டோட அடிப்படை வசதிகள், இது பூரா வந்து ஒரு பார்த்து பார்த்து செய்கிறாங்க. இந்த அரசு வந்து பார்த்து பார்த்து செய்யுது. இப்படி செய்கிறனாலேயே என்னமோ வந்து மக்களுக்கும் சரி, அரசு ஊழியர்களுக்கும் சரி, திகட்ட திகட்ட பாலும் புளிக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுங்கிற மாதிரி திமுகவே உங்களுக்கு வந்து நஞ்சு மாதிரி ஆகிடுது கடைசியாக. அப்புறம் திடீர்னு ஒரு மாற்றத்தை சந்திப்போம்னு போயிட்டு ஏமாறி கடைசியில் கெஞ்சி கூத்தாடிக்கிட்டு மறுபடியும் திமுக கூட வராங்க. இப்போ இதே திட்டங்களை, இப்போ தமிழ்நாட்டில் நடக்கிற இதே திட்டங்களை எடப்பாடி பழனிசாமி அவர்களோ இல்லை வந்து மோடியோ செஞ்சுருந்தா இந்த பத்திரிகைகள், பொதுமக்கள், இந்த அரசு ஊழியர்கள்லாம் என்ன செய்வாங்க? கொஞ்சம் மனசாட்சியோடு நம்மளும் நடந்துக்கிடுவோம். அரசு ஊழியர்களாக இருக்கட்டும், பொதுமக்களாக இருக்கட்டும், இந்த ஸ்டாலின் கவர்மெண்ட்டு, திமுக கவர்மெண்ட்னு பார்க்காதீங்க. பொதுவாக என்ன நடக்குது மக்களுக்கு முடியாத நம்ம வந்து இந்த தருணத்தில் வந்து அரசு ஊழியர்களும் மக்களும் யோசிக்கணும். அதுதான் வந்து ஒரு மனிதர்களுக்குள்ள மாண்பு.